அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
அப்படி பக்கத்தில் பாதி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம இந்த வர்மக்கலையில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பு முறைகள், இப்போது ஒரு அடிக்குண்டான தடுப்பு முறைகள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பத்தை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இப்போ யாராவது உங்களை குத்த வந்தாங்கன்னா எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் கூட நம்ம வந்து அந்த அவங்களுடைய அந்த குத்தை நம்மளால் தடுக்க முடியும். அதை எப்படி நாம் நுட்பமாக தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்க, காட்டுறேன். முதல்ல இப்போ நம்ம ஒருத்தர் குத்த வரும்போது நம்ம நின்ன இடத்துலையே இப்போ நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல நிற்கும்போது நம்ம ஒருத்தர் குத்துறாங்க அப்படிங்கும்போது சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி தான் நிற்போம். குத்தும்போது அவங்களுக்கு நல்லா மூஞ்சி பக்கத்துலேயே இருக்கும், நல்லா குத்துறதுக்கு வசவாக இருக்கும். அப்போ அப்படி குத்தும்போது நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்னா கவனிங்க. இப்போது வலது கையால் அவங்க வந்து நம்மளை குத்துறாங்க. அப்போ என்ன பண்ணுறோன்னா பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண அப்படின்னா வலது கையால் அவங்க நம்மளை குத்தும்போது இன்னொரு நல்லா கவனிங்க, அவர் என்ன பண்ணார், என் மூஞ்சில தான் குத்துனார். ஆனால் நான் என்ன பண்ணினேன், இந்த காலை கொஞ்சம் திருப்பி என்னுடைய உடம்பை கொஞ்சம் திருப்பிக்கிட்டேன். திருப்பி இந்த காலில் முழு பலத்தையும் கொடுத்து நின்றுருக்கேன். நின்றுட்டு இருக்கும்போது இந்த கையை கொண்டு நம்ம இப்படி தடுக்கிறோம், இப்படி தடுக்கிறோம். பாருங்க, இன்னொரு தடவை கூடி பாருங்க. இப்போ இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத மெதுவாக செய்து காட்டுறோம். குத்தும் போது பாருங்க, என் மூஞ்சில் பட்டுச்சு பார்த்தீங்களா? ஒரு கால் வேற வைக்கிறார். கால் வச்சார் அப்படின்னு என்ன ஆகும், இன்னும் ஓடி எனக்கு முன்னாடி என் மூஞ்சியில் ஒரு அடி விழுந்துடும். அப்போ அப்படி குத்தும்போது பாருங்க, இப்படி வரக்கூடிய இந்த தடையை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் லேசாக இப்படி திரும்பினீங்கன்னா இப்படி போயிருச்சா, இந்த கையை சும்மா அப்படி, அவ்வளோதான். இந்த கையை வந்துட்டு சும்மா அப்படி 10 நாள் அப்படி வச்சிங்கன்னா போதும். இப்போ என்ன போச்சுன்னா, அவர் எவ்வளவு பலம் கொண்டு நம்மளை வந்து அடிக்க வந்தாலும் அவ்வளோதான். பார்த்தீங்களா, பக்கத்துலேயே படாது. என்ன குத்து எவ்வளோ பலம் கொடுத்து குத்துனாலும் சரி. இது ஒரு முறை. இப்போது குத்தும்போது மெதுவாக குத்தும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கால் பார்த்தீங்களா, வலது காலை பாருங்க, கவனிங்க. இது திருப்புறேன் நான் இப்படி திருப்பிட்டு இந்த இடது காலை இப்படி. இது என்னன்னா நம்ம சிலம்பத்தில் நம்ம செய்யக்கூடிய சுவடு முறை தான், வேற ஒன்றும் கிடையாது, பயப்படக்கூடாது. இதெல்லாமே சுவடில் வரக்கூடியது. இந்த காலை இப்படி திருப்பி வச்சிங்க அப்படின்னா இதுக்கு நமக்கு நல்ல ஒரு பலம் கிடைச்சிரும், நம்ம உடம்பும் திரும்பும். அப்போ அந்த உடம்போடு திருப்பி பாரு, மெதுவாக செய்து காட்டுறேன். இது வந்து ஸ்லோ மோஷன், அதாவது மெதுவாக பாரு, அவ்வளோதான். எப்படி போச்சு பார்த்தீங்களா? எவ்வளவு வேகமாக அவங்க குத்துனாலும் கூட நீங்கள் உங்கள் உடம்பை திருப்பி இந்த கையை இப்படி வச்சிங்கனாலே இயல்பாகவே அது தடுப்பாயிரும். இது ஒரு முறை. அடுத்தது இன்னொரு முறை எப்படின்னா, இருங்க பாருங்க, இன்னொரு முறை வேகமாக சார் பார்த்தீங்களா, வேகமா, அவ்வளோதான். பாருங்க, நல்லா வேகமா வேகமா நல்லா கவனிங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த முறையிலிருந்து சற்று மாறுபட்ட ஒரு முறை. அது எப்படின்னா, இந்த கால் இருக்கு இல்லையா, பாரு, நல்லா கவனிங்க. இந்த காலை லேசாக அப்படி பெண்ட் பண்ணி, அதாவது மடக்கி நம்ம உடம்பை இப்படி தள்ளிக்கிட்டேன். இப்படி இருக்கிற உடம்ப ஒத்துங்க பார்த்தீங்களா, இப்படி தள்ளிட்டேன். இப்படி தள்ளிட்டு கையை வச்சு நான் தடை செய்கிறேன். ஏன் தடை செய்கிறோம் அப்படின்னா, இப்போ குத்தும் போது ஒரு வேளை நம்ம தடை செய்யலன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஒதுங்குனீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒதுங்குங்க, குத்தும்போது ஒதுங்குனாங்கன்னா தடை செய்யாமல் செய்தா என்ன ஆகுன்னா பாரு, குத்தும்போது ஒதுங்கிட்டாங்கன்னா பார்த்தீங்களா, அப்படி இப்படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதா? ஒதுங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சதுன்னா, இப்போ குத்தும்போது நம்ம ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, இப்படி ஒதுங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சதுன்னா தடை செய்யலைன்னா ஒரே அடி மாதிரி இப்படி நீங்கள் அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா தடை செய்கிறோம். அது எப்படின்னா பாருங்க, அவ்வளோதான். பாருங்க, இந்த காலை மடக்கி இந்த கால் நீட்டிடணும். நீட்டினீங்கன்னா அவ்வளோதான். இது ஒரு எளிமையான தடை தான். இது ரொம்ப கஷ்டப்பட்டு தடை செய்ய வேண்டியது இல்லை. அவ்வளோதான். புரிஞ்சுதா? இந்த கை இப்படி இருக்கணும், இந்த கை இப்படி வந்துடணும். ரொம்ப சுலபமான ஒரு தடை, சரிங்களா? இது ஒரு வகையான ஒரு தடை. அடுத்தது இதே குத்துக்கு எந்த மாதிரி தடை செய்யலாம் அப்படின்னா, நல்லா கவனிங்க. இப்போ இடது கால் எடுத்து நான் இடது புறமாக வச்சு தடை செய்வேன். அதுக்கு எந்த தொழில்நுட்பம் பயன்படுத்த பார்த்து அவ்வளோதான். பார்த்தீங்களா? இப்போ என்ன செய்திருக்கேன் அப்படின்னா, இந்த இடது காலை தூக்கி இங்கே வைக்கும்போது முதல்ல செய்த மாதிரியே இந்த கையால் நான் இந்த இடத்துல தடுத்துட்டு இந்த கையை இங்கே வச்சுருக்கேன். இதெல்லாம் அடுத்தடுத்து அடிகள் வரும், வெட்டுகள் வரும். இதுக்காக நம்ம வச்சுருக்கிறது. பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த கால் எடுத்து இங்கே வைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கையை கொண்டு போய் அடிச்சுன்னு முடிஞ்சது. அப்போ எவ்வளவு ஃபோர்ஸ், எவ்வளவு பலம், அது எவ்வளவு பலம் வச்சு அப்படி அடித்தா கூட நீங்கள் அந்த பலத்தை தடுக்கவே கூடாது. தடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடிபட்டுரும். அப்போ என்ன பண்ணணும், ஒதுங்கணும். ஒதுங்கி நம்ம தடுக்கணும். இதெல்லாம் நம்ம பாரம்பரியம், நம்ம பழைய காலத்தில் செய்த முறைகள் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சுலபம். நீங்கள் எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தால் கூட அதை செய்ய முடியும்.
ஒரு பலசாலி இருக்கிறான், நம்ம ஒரு பெண்ணாக இருக்கிறோம், ஒரு ஒரு சின்ன ஒரு பொண்ணு, ஒரு 18 வயசு பொண்ணு அப்படின்னா கூட இது தாராளமாக பண்ணலாம். இதுக்கு அடுத்த நுட்பமெல்லாம் இருக்குது. முதல்ல இந்த தடை நுட்பத்தை நம்ம பழகிக்கணும். முதல்ல எப்படின்னா குத்தும்போது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த கை இங்கே இருக்கணும். இது தடுக்கிறது இல்லை, சும்மா ஒரு பாதுகாப்புக்காக நம்ம வச்சுக்கிற அந்த கையை. இதை வச்சு நீங்கள் தடுக்க போகிறது இல்லை, சும்மா பாதுகாப்பு, அவ்வளோதான். இப்போ இது ஒரு தொழில்நுட்பம். அடுத்த தொழில்நுட்பம் அதே போல தான் கையை மட்டும் மாற்றணும். எப்படி இங்கே பாருங்க, இந்த கை வச்சாச்சு பாருங்க. இந்த கை எப்படி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இப்படி வைக்கணும் இந்த கையை. இது இந்த கால் வந்து இங்கே வரணும், இடது கால் இங்கே வரணும் பாருங்க, அவ்வளோதான். இப்படி கை வச்சீங்கனாலே உங்களுக்கு இயல்பாகவே தடை. நான் தடுக்கல, வேகமாக அப்படின்னு ஒன்று அடி கிடையாது, சும்மா வச்சிருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்களா? அப்போ இதில் இது இன்னொரு தொழில்நுட்பம். அப்புறம் இப்போ இன்னும் அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலது காலை இடதுபுறமாக, அதாவது அவங்களுக்கு இடதுபுறமாக வைத்து நம்ம தடை செய்ய போகிறோம். அது எப்படின்னா இப்போ பாருங்க, குத்தும்போது இப்படி தடுத்துடணும், அவ்வளோதான். இது இந்த கொண்டு வரணும், கொஞ்சம் காட்டுருக்கு. இந்த வலது காலை வலதுபுறமாக வைத்து நம்ம தடை செய்யணும். பாருங்க, நல்லா கவனிங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா? நல்லா கவனிங்க, தான் அவ்வளோதான். வலது காலை வலதுபுறமாக வைத்து இடது கையால தடை. இது எதுவுமே நம்ம வந்து அப்படிலாம் அடிக்க வேண்டியதில்லை, சும்மா வச்சீங்கன்னா போதும். அவன் எவ்வளோ பலமாக குத்துனாலும் சும்மா வச்சா போதும். பாருங்க, அவ்வளோதான். சும்மா கை வச்சுங்க, ஒரு சப்போர்ட், ஒரு பாதுகாப்பு. ஆனால் ரெண்டாவது கை இங்கே இருக்கணும், நெஞ்சுக்கிட்டு இருக்கணும், நம்ம நெஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஏன் அப்படின்னா அடிச்சுட்டு இப்போ இந்த கையால் நம்மளை அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அது அடிங்க பார்த்தீங்களா? இது தடுக்கிறதுக்கு இதை இப்படி தடுக்கலாம். தடுத்து இதை கொண்டு இப்படி பிடிச்சிட்டு இப்படி கூட அடிச்சிடலாம். எல்லாம் வேணாலும் பண்ணலாம் நம்ம. அது அடுத்தடுத்த அடிமுறைகள் இருக்குது. இப்போது இதில் இடது கையால் வலது கையை தடுக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை சொல்லியாச்சு. இனி அடுத்தது வலது கை கொண்டு வலது கையை தடுக்கிறது. சரிங்க, பார்த்தீங்களா? அவ்வளோதான். இங்கே நல்லா கவனிங்க, புரிஞ்சுதுங்களா? வலது காலை வச்சு வலது கையால் வலது கை கொண்டு தடுக்கிறது எப்படின்னா இப்படி தடுக்கணும். இப்போ இந்த கை இங்கே தான் இருக்கணும் பாருங்க, இந்த கை இங்கே தான் வச்சிருக்கணும். ஏன்னா இது அவங்க நம்ம அடிக்க வந்தாலும் கூட பாருங்க, அவ்வளோ அதுக்கு மேலே அடிக்க முடியாது. பார்த்தீங்களா? பாருங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா? அடிக்க முடியல. அது அப்படியே ஒரு தடையும் அவர் பாருங்க, அந்த இடத்துல அவரோட நிலை குலைஞ்சிட்டார். புரியுதா? என்ன அப்படின்னா தடுத்துட்டு இந்த கை இங்கே தான் வச்சுக்கணும். நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், இதை வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து என்னது நான் சொல்கிறேன் அடுத்ததான். இப்போ இந்த தடை எளிமையான தடை முறை. குத்துக்குண்டான தடைகளில் ரொம்ப சுலபமான தடைகள் இப்போ நம்ம செய்த தடைகள் தான். இப்போ வந்து முதல்ல நம்ம பார்த்த தடை என்ன அப்படின்னா அவ்வளோதான். பார்த்தீங்க, இதுதான் முதல்ல நம்ம பார்த்த தடை. அதாவது இந்த கையை இப்படி வச்சு திரும்பணும் இந்த இடத்துல, அவ்வளோதான். பாருங்க, இதான் இடது இடது இடது, அவ்வளோதான். புரியுதுங்களா? குத்தும் போது இது நல்லா நீங்கள் பயிற்சி பண்ணணும். குத்தும் போது திரும்பி திரும்பி பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்க, இப்படி பயிற்சி பண்ணுங்க. இப்படி பயிற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சுலபமாக வந்துடுதா. இப்படி பயிற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சுலபமாக அது வந்துடும். அதுக்கடுத்து இந்த பயிற்சி பண்ணுங்க.
சாரி இந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்க, இது உங்களுக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இடது காலை வச்சு செய்ய பயிற்சி. அப்படி. அதுக்கு அடுத்தபடியாக வலது கால் வச்சு செய்யக்கூடிய பயிற்சி. இது ஒரு தடுப்பு முறை. சரி சரி. இதுக்கு அடுத்தது இப்போ வலது காலை வலது பக்கம் செய்யக்கூடிய பயிற்சி. ரைட். இனி அடுத்தது வலது கை கொண்டு தடுக்கிற பயிற்சி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தடைகள் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செய்துட்டு வாங்க. இது தடைகள், குத்துக்குண்டான தடைகள். அதுக்கு அடுத்தபடியாக அரைக்குண்டான தடைகள் அடுத்த கிளாஸ், அடுத்த பயிற்சியில் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அரைக்குண்டான தடைகள். இப்போ தடுக்கிறத மட்டும் நாம் பழகிருக்கிறோம். அடுத்தது தடுத்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத அடுத்து சொல்லித்தரேன். சரிங்களா? நல்லது. நன்றி, வணக்கம்.